இந்த மாலை நேரத்து சூரியனை ஒரு கிளிக்கு. அப்புறம் நம்ம செடியெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக மேலே வந்தேன். மேலே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறைய புது வரவெல்லாம் வந்திருக்கு. இது வந்து திருநீற்று பச்சிலை. திருநீற்று பச்சிலை இருக்கிற தொட்டிலேயே ரோஜா வந்திருக்காங்க, ரோஜா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஒரு புது வரவு. இந்த சாமந்தி ஒரு புது வரவு. இவங்க நம்ம பழைய ஆள் தான். இந்த கருந்துளசி ஏன்னு தெரில, கொஞ்சம் வாட்டமாக இருக்காங்க. இது புது வரவு சாமந்தி. இது துளசி, நம்ம எடுத்து வந்து வச்ச துளசி. இது திருநீற்று பச்சிலை. இது திருநீற்று பச்சிலை. இது ரோஸு. இதுதான் என்ன செடின்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நானும் மயிர் மாணிக்கமா என்னன்னு கேட்டிருந்தேன். யாருமே எனக்கு கமெண்ட்ஸில் பதில் சொல்லலை. நிறைய பெருசாக வருது, என்னன்னு எனக்கு தெரில. தண்டு பாருங்களேன், எவ்வளோ தண்டு எப்படி இருக்குது பாருங்கள். கீழேருந்து தண்டு பிரிஞ்சு பிரிஞ்சு வருது. இவங்களும் ஒரு ரோஸ் செடியில் தான் இருக்காங்க. இந்த மல்லி காலைல ஒரு பூ பூத்துருந்தாங்க. இவங்களும் புது வரவு. துளசி. இவங்க ஒரு 2-3 பூ கொடுத்துட்டாங்க கட் பண்ணி விட்டு. இது வந்து புது செடி. புது செடி தான் கட் பண்ணி விட்டு வைக்கும்போதே கட் பண்ணி விட்ருக்காங்க. இதுவும் புதுசு தான். தண்ணி ஊற்றுற மாதிரி ரொம்ப ட்ரையாக இருக்குது. இது சாமந்தி. அப்பா இந்த சாமந்தி மட்டும்தான் நம்ம வீட்டில் வந்து இப்போ தான் பூ வச்சுருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமந்தி கொண்டு வரது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெற்றிலை. இந்த வெற்றிலை ஏன் வந்து இந்த கலரில் இருக்குது, பச்சை கலரில் இல்லாமல் ஒரு மாதிரி பழுப்பு கலரில் மஞ்சள் கலராக இருக்குதுன்னு தெரில. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு தக்காளி செடி இருந்து பெஞ்சால் புயலில் சாஞ்சிட்டாங்க, காஞ்சி போயிடுச்சு. இப்போ அதுலேருந்து அந்த கன்று வேர்லேருந்து வந்து துளுக்குறாங்களா இல்லை வேறையான்னு தெரில. இப்போ ஒரு தக்காளி வந்திருக்காங்க. இவங்களும் ஒரு மளிகை செடியில் தான் இருக்காங்க. இவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. இருக்க இருக்க தொட்டிகள் வந்து அதிகமாகிடுச்சு. இதுதான் வந்து நம்ம பழைய ரோஸு, பன்னீர் ரோஸு. இதை கட் பண்ணுறதுக்கு தான் அவங்க ஒத்துக்கவே இல்லை. அதனால் இதை கட் பண்ணாமே இருக்குது. துளிர்லாம் வந்திருக்கு. கிளை ரொம்ப உயரமாக, கைப்பிடி சுவரை விட உயரமாக, எவ்வளோ உயரமாக போகிறாங்க. இதில் துளிர் இருக்குது, புது மொட்டு வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மொட்டு வைக்குதான்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி விடலான்னு இருக்கேன்.
இது வைக்குமான்னு எனக்கு மொட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மொட்டு இருக்குது. இவ்வளோ உயரம் போயிருக்கு, கட் பண்ணலான்னு சொன்னேன், மொட்டு வைக்கும்னாங்க. அது மாதிரி மொட்டு இருக்குது. நான் எங்கே வரவே இல்லை, மாடிக்கு வரவே இல்லை. இந்த Saturday school, Sunday Republic Day போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்தோடனே டயர்ட் ஆகிடுச்சி, மாடிக்கு வர்றதுக்கே முடியலை. காலையில் வந்து அவங்க பூ பறிச்சுட்டு வராங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2 பூ, நாட் ரோஸில் ஒன்று, அந்த பெங்களூர் ரோஸில் ஒன்று, அந்த மாதிரி பறிச்சுட்டு வராங்க. பாப்பா ஒன்று, நான் ஒன்று. பாப்பா எந்த கலர் செலக்ட் பண்ணுறாங்களோ, எந்த பூ செலக்ட் பண்ணால் அவங்க பண்ணிவிடுவாங்க. அவங்க ஒரு பூ வச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க வேணான்னு சொல்கிற பூ நான் வச்சுட்டு போவேன். காலைல கிச்சனில் இருக்கிறதுனால வர முடியல. வந்து பூ இருக்கும்போது வீடியோ எடுக்கணும்னு பார்க்குறது வரவே முடியல. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மாடி தோட்டத்தை காமிச்சு. மாடி தோட்டம் இல்லை, வெறும் ரோஸ் தான். ரோஸு, துளசி, மல்லி, திருநீற்று பச்சிலை இதுதான் மெயினாக இருக்குது. சாமந்தி சாமந்தி அவ்வளோவா வரமாட்டேங்கிறாங்க. இவங்கள தான் கட் பண்ணணும். இவங்களை கட் பண்ண அவங்க மனசே வரல. 5 தொட்டியாக இருந்து, 10 தொட்டியாக இருந்து, 15 தொட்டியாக இருந்து இப்போ தொட்டி வந்து அதிகமாகிடுச்சி. இந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்து ஒதுக்கியிருந்தோம்னு சொன்னேன்ல, அந்த ஏரியாவே ஃபுல்லாக ஆயிடுச்சு. டேப்புக்கிட்ட போகிறதுக்கு மட்டும்தான் ஒரு அடி கேப் விட்ருக்காங்க. இவங்கெல்லாம் நல்லா வரணும். இவங்க எல்லாம் பெஞ்சால் புயலில் அடிபட்டு ரொம்ப சோர்ந்து போய் சாஞ்சு போயெலாம் இருந்தாங்க. இவங்களை வந்து கட் பண்ணி விட்டு இப்போ கொஞ்சம் நல்லா வந்திருக்காங்க. நாளைக்கு ஒரு ரோஸ் தான் இருக்குது. அது வந்து பாப்பா சாய்ஸ் தான், பாப்பா வச்சுட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். எப்பயுமே இந்த ரோஸு, அப்புறம் வந்து பன்னீர் ரோஸில் ரெட்டு இருந்துல, டார்க் பிங்க்கு, அது ஒன்று இருக்கும். 2 பூ 3 பூ அந்த மாதிரி தான் பறிச்சுட்டு வந்தாங்க. அப்புறம் ஒயிட் ரோஸ் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒயிட் ரோஸ் கூட இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒயிட் ரோஸ் தான் பாப்பா வச்சுட்டு போனாங்க. அது எந்த செடின்னு தெரில எனக்கு. வந்து ரோஸ் இருக்கும்போது பார்த்தா தான் தெரியுது, ரோஸ் இல்லை. இதுதான் நம்மளோட மாடி தோட்டம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட் சைட்லையுமே 2-3 தொட்டியில் வந்து மாடியில் வந்து இது வெத்தலை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இவங்க எல்லாமே வந்து டார்க் க்ரீனாக வரவே மாட்டேங்கிறாங்க, லைட் க்ரீனாக தான் வருது. இப்படி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். இவங்க தான் கொஞ்சம் கொடி வந்து உயரமாக போயிருக்காங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிளான்ஸு. நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள், ஏதாவது டிப்ஸ் கொடுங்க. Thank you friends, bye.